தேன்தமிழ் பைந்தமிழ் செந்தமிழ் நம் தமிழ் நம் தமிழ் நம் தமிழ் நம் தமிழ் நம் தமிழ் தேன்தமிழ் பைந்தமிழ் செந்தமிழ் நம் தமிழ் நம் தமிழ் நம் தமிழ் நம் தமிழ் தேன்தமிழ் பைந்தமிழ் செந்தமிழ் நம் தமிழ்.
வணக்கம் வணக்கம். இனிய கனடா வணக்கம். மீண்டும் உங்கள் எல்லோரையும் நான் சந்திப்பதில் பெரு மகிழ்ச்சி அடைகின்றேன். இது ஆர் மோகன். கவிதை சொல்லும் கதை ஊடாக மீண்டும் ஓர் கவிதை. இந்த கவிதையை எழுதியவர் அன்பு சகோதரி, அன்பு கவிஞர், கனடாவிலே இருந்து திரேசா இந்திராணி. இந்த சகோதரிக்கு நான் இன்று நிச்சயமாக நன்றி சொல்லித்தான் ஆக வேண்டும். காரணம், இன்றைய இந்த கவிதை என் மகள் என்று அவர் எழுதிய கவிதை ஐம்பதாவது கவிதை. இந்த ஐம்பதாவது கவிதையை அவர் இன்று வெற்றிகரமாக எழுதி முடித்திருக்கின்றார். குறுகிய காலம்தான் அவரோடு தொடர்பு ஏற்பட்டது எனக்கு. அந்த குறுகிய காலத்துக்குள் அவர் எழுதி முடித்ததை நான் பதிவேற்றம் செய்திருக்கின்றேன். நான் பதிவேற்றம் செய்த சில கவிதைகள் என்று சொல்ல முடியாது, குறைந்தபட்சம் எல்லா கவிதைகளிலும் நிச்சயமாக நான் வாசிக்கின்ற போது சில பிழைகள் விட்டிருக்கின்றேன். அதை பலர் எனக்கு சுட்டி காட்டியும் இருக்கின்றார்கள். அவர்களுக்கு எல்லோருக்குமே நன்றி சொல்லுகின்றேன். ஏனென்றால் விடுகின்ற பிழைகளை சுட்டி காட்டுகின்ற போது இன்னும் நான் திருந்தலாம் என்று எனக்கு ஏற் இன்னும் முந்தலாக இருக்கும், அதோடு திருந்த வேண்டும் என்ற எண்ணம் ஏற்படும். இது என் ஆசை. நான் சிறு வயதிலிருந்தே நினைத்தேன், நான் ஒரு நல்ல ஒரு அறிவிப்பாளனாக வர வேண்டும், அல்லது ஒரு நல்ல கவி கவிதை எழுத வேண்டும், கதை எழுத வேண்டும், அல்லது ஒரு நல்ல இப்படி இந்த படங்களை எடுத்து எடிட் பண்ணுகின்ற இப்படியான ஏதோ ஒன்றில் தான் செல்ல செல் செல்ல வேண்டும் என்று நினைத்திருந்தேன். ஆனால் எங்கள் காலகட்டத்தின் நிச்சயமாக அந்த இடத்தில் இல்லை. ஏனென்றால் அந்த இடத்துக்கு செல்வதென்றால் அதிக பணம் அல்லது அதிக நேரத்தை செலவழித்தாலும் பணம் இல்லாத காரணத்தால் நாம் பணத்தை தேடி ஓட வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்றோம். ஏனென்றால் இங்கு வேலைக்கு செல்லவில்லை என்றால் எங்களுக்கு எதுவுமே இல்லை. ஆகவே நாம் செய்யும் தொழிலுக்கும் நாம் விரும்பி செய்யும் தொழிலுக்கும் எந்த தொடர்பும் இல்லை. விரும்பி செய்ய வேண்டிய தொழிலில் விரும்பி செய்ய முடியாத கட்டத்தால் தான் இந்த பிழைகள் வருகின்றது. காரணம் என்னவென்றால் நேரம். நான் இன்று அதிகாலை நாலரைக்கு எழுந்தேன் என்றால் வீடு சென்று எனது வீட்டை நோக்கி மீண்டும் செல்வதற்கு இரவு ஆறு மணியாகும். இது எனது வேலை நேரம். செல்லுவதற்கு தூரம், நான் செல்லும் வேலை செய்கின்ற இடம், வருகின்ற நேரம், போகின்ற நேரம் எல்லாம் சேர்த்து கிட்டத்தட்ட ஆறு மணியை தாண்டித்தான் வருவேன் எனது வீட்டுக்கு. அதிகாலை நாலரைக்கு எழுந்த நான். ஆனால் எனக்கு கிடைக்கின்ற நேரம் அங்கால் இருப்பது இன்னும் கொஞ்ச நேரம்தான். இதைவிட எனக்கு தூக்கம் முக்கியம். அந்த தூக்கத்துக்கு செல்ல வேண்டிய கட்டாயத்திலும் இருக்கின்றேன். ஆகவே நான் அந்த கிடைக்கின்ற நேரத்தில் தான் விரும்பி செய்கின்றேன். ஆனால் வருகின்ற எந்த கவிதைகளாக இருந்தாலும் நான் வாசித்து பார்த்து வாசிப்பதில்லை, அப்படியே வாசிக்கின்றேன். வருகின்ற சில பிழைகள் தெரிந்தே விடுகின்றேன். காரணம், உண்மையிலேயே நேரமில்லை. ஆனால் விரும்பி செய்கின்ற தொழில் அல்ல, விரும்பி செய்கின்ற விருப்பமான ஒரு துறை. அதைத்தான் நான் இப்போது இங்கே பதிந்து கொண்டிருக்கின்றேன். கதையாக இருக்கட்டும், கவிதையாக இருக்கட்டும், நாடகமாக இருக்கட்டும், என் விருப்பம். நான் இந்த உலகத்தை விட்டு விடைபெற்றாலும் எனது குரல் எப்போதும் பேசிக்கொண்டு இருக்கும் என்ற ஒரு சின்ன ஆசை மட்டுமே. இதில் வருகின்ற பிழைகளை தயவு செய்து மன்னித்து கொள்ளுங்கள், வந்து சுட்டி காட்டுங்கள். ஆனால் அதுதான் எனக்கு நிச்சயமாக ஒரு உந்தலாக இருக்கும். இந்த ஐம்பதாவது கவிதை, இந்த சகோதரி திரேசா இந்திராணியின் ஐம்பதாவது கவிதையை இப்போது பதிவு செய்கின்றேன். தயவு செய்து கேட்டுவிட்டு எனக்கு சரி பிழை தாருங்கள், விடுகின்ற பிழைகளையும் தட்டி தாருங்கள். அப்போதுதான் நான் முடிந்த அளவு என்னை திருத்திக் கொள்ளுவேன். திருத்திக் கொள்ள ஆசை, நேரமில்லை, குறை நினைக்காதீர்கள். மீண்டும் சந்திப்போம். இதோ தொடர்கின்றது கவிதை.
என் மடியில் பூத்த மலரே, அன்பு கொண்ட செல்ல கிளி கண்ணில் என்ன கங்கை நதி சொல்லம்மா.
கவிதை என் மகள் ஆக்கம், கனடாவில் இருந்த சகோதரி கவிஞர் திரேசா இந்திராணி.
இதழின் அழகே.
உறவுகள் இரண்டர கலந்து உருவான அழகிய உறவே நீயே, இறைவன் தந்த வரமும் நீயே, இறைவன் தீட்டிய பொற்சித்திரமே, இதழ்கள் சிரித்தால் என் இதயத்தில் பூக்கும் மலருமே. இரவின் விண் மீன்கள் வந்து இல்லமெங்கும் விளக்கேற்றுமே. உறவுகள் இரண்டர கலந்து உருவான அழகிய உறவே நீயே, இறைவன் தந்த வரமும் நீயே, இறைவன் தீட்டிய பொற்சித்திரமே, இதழ்கள் சிரித்தால் என் இதயத்தில் பூக்கள் மலருமே. இரவின் விண் மீன்கள் வந்து இல்லமெங்கும் விளக்கேற்றுமே. காலமெல்லாம் தவம் இருந்தேன், கருவில் உதித்தாய் பெண் முத்தாக, தாயென்ற பெருமை அதனை தந்தாய் எனக்கு. அம்மா என்று நீ அழைத்தாள் அமுத கானம் பொழியுமென்றோ, விலையில்லா செல்வம் நீயே, விலை பேசவும் முடியுமா எனக்கு?
காலமெல்லாம் தவம் இருந்தேன், கருவில் உதித்தாய் வெண்முத்தாக, தாயென்ற பெருமை அதனை தந்தாய் எனக்கு. அம்மா என்று நீ அழைத்தால் அமுதகானம் பொழியுமன்றோ, விலையில்லா செல்வம் நீ, விலை பேசவும் முடியுமா எனக்கு? வாழ்வில் வந்த வான்மதி நீ என்றோ, வந்தாய் தவழ்ந்து என் மடியில், வார்த்தைகள் இல்லையடி மகளே, தவழ்ந்து வரும் தென்றல் நீயே, தரைபடாமல் நடக்கும் பாதம் தவழ்கின்ற வெண்மேகம் அது. வாழ்வில் வந்த வான்மதி நீ என்றோ, வந்தாய் தவழ்ந்து என் மடியில், வார்த்தைகள் இல்லையடி மகளே, தவழ்ந்து வரும் தென்றல் நீயே, தரைபடாமல் நடக்கும் பாதம் தவழ்கின்ற வெண்மேகம் அது. யாழின் இன்னிசை கேட்டேன் உன் மழலை மொழியிலே, கண்ணின் மணியே என் கருத்தில் பதிந்த ஓவியமே, என்ன தவம் நான் செய்தேன், என் மகளாக நீ வந்தாய், கண்களுக்குள் வைத்தேன் உன்னை, காத்திடுவேன் உயிராக. யாழின் இன்னிசை கேட்டேன் உன் மழலை மொழியிலே, கண்ணின் மணியே என் கருத்தில் பதிந்த ஓவியமே, என்ன தவம் நான் செய்தேன், என் மகளாக நீ வந்தாய், கண்ணுக்குள் வைத்தேன் உன்னை, காத்திடுவேன் உயிராக. அப்பப்பா அப்பப்பா அன்பு சகோதரி, என்ன வார்த்தைகள், என்ன வரிகள், சொல்ல என்னிடம் வார்த்தை இல்லை. வாழ்த்துக்கள் அன்பு கவிஞர் திரேசா இந்திராணி. மீண்டும் அடுத்த கவிதையில் உங்களை சந்திப்பேன் என்ற நம்பிக்கையில் என் அன்பு உள்ளங்களுக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகின்றேன். இது ஆர் மோகன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
எட்டி நிற்கும் வானம் உன்னை கண்ட நேரம் பக்கம் வந்து தாலாட்டும். அந்தி மழை மேகம் இந்த மலர் தேகம் தொட்டு தொட்டு நீராட்டும். விழிகளில் கவிநயம் விரல்களில் அபிநயம் கண்ணே நீ காட்டு. விடுகிற வரையினில் மடியினில் உறங்கிடு பாடல் நீ கேட்டு. நிலவே மலரே நிலவே மலரே மலரே இதழே இதழின் அழகே மண்ணில் வந்த நிலவே என் மடியில் பூத்த மலரே. புன்னையிலை போலும் சின்னமணி பாதம் மண்ணில் படக்கூடாது. பொன்னழகு மின்னும் உன்னழகு பார்த்து கண்கள் படக்கூடாது. புன்னையிலை போலும் சின்னமணி பாதம் மண்ணில் படக்கூடாது. பொன்னழகு மின்னும் உன்னழகு பார்த்து கண்கள் படக்கூடாது. மயில்களின் இறகினில் அழகிய விழிகளை நீதான் தந்தாயோ. மணிக்கோயில் படித்திடும் கவிதையின் இசையென நீதான் வந்தாயோ. நிலவே மலரே, நிலவே மலரே, மலரின் இதழே இதழின் அழகே, மண்ணில் வந்த நிலவே என் மடியில் பூத்த மலரே. அன்பு கொண்ட செல்ல கிளி கண்ணில் என்ன கங்கை நதி சொல்லம்மா. நிலவே மலரே.